நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு ரெசிபி வீடியோ தான். அது என்ன ரெசிபின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பொங்கல். என்றைக்குமே வெண்பொங்கலை சாப்பிட்டு சாப்பிட்டு போர் அடிச்சிருக்குல்ல, கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தக்காளி பொங்கல் வச்சு சாப்பிட்லாம். அதுக்கு ரெண்டு தேவையானது பார்த்தீங்கன்னா 2 பல்லாரி, ஒரு 5-6 தக்காளி. இன்னும் நீங்கள் புளிப்பாக சாப்பிட்ற ஆளுக்கு அப்படின்னா கூட 2 தக்காளி கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சோண்டு அரிசி, கொஞ்சம் துவரம்பருப்பு, கொஞ்சம் பாசிப்பருப்பு எல்லாம் வாஷ் பண்ணி வச்சுக்கலாம். வாஷ் பண்ணிவிட்டு நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, மிளகா இது அவ்வளவும் சேர்த்துக்கலாம். நீங்கள் இன்னும் ஸ்பைசியாக சாப்பிடுவீங்க அப்படின்னா நீங்கள் கூட 2 மிளகா சேர்த்துக்கலாம். நான் எப்பவும் சொல்கிற மாதிரி தான், ஒரே டைலாக்காக பேசுகிறேன்னு நினைக்காதீங்க. குழந்தைங்க சாப்பிட்றதுனால நான் கம்மியாக தான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு, அப்புறம் கொஞ்சோண்டு சாம்பார் பொடி, காயப்பொடி இவ்வளவும் எடுத்து நான் தண்ணி அளந்து வச்சுருக்கேன். அதனால் அளந்ததை அப்படியே நான் ஊற்றி குக்கரில் ஒரு 5-6 விசில் வரணுங்க. எனக்கு லாங் விசில் வரும், அதனால் 5-6 விசில் வைக்கேன். உங்கள் குக்கர் எப்படியோ அப்படியே நீங்கள் விசில் எடுத்துக்கோங்க. ஏன்னா சோறு எல்லாம் நல்லா குழையணும். குழஞ்சாதான் அந்த தக்காளி பொங்கல் டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். நல்லா விசில் வச்சு இறக்கிற வேண்டியதான். நான் ஒரு 5-6 விசில் வச்சு இறக்கிட்டு தால்சம் போட வேண்டியதாங்க. வேறு ஈஸியான வேலை இது. காலையில் என்ன செய்ய ஏது செய்யன்னு உங்களுக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருக்குன்னா இந்த ரெசிபி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக நல்லாயிருக்கும். எங்கள் வீட்டில் இன்றைக்கி செம்மையாக இருந்துச்சு. என் சின்ன பையன் நல்லாவே இன்றைக்கி சாப்பிட்டாங்க. சரி வாங்க தால்சத்தை போடுவோம். தால்சத்துக்கு நெய் சேர்த்துக்கலாம். நமக்கு தான் ஹெல்த் இஷ்யூ இருக்குது, அதனால் நான் தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துக்கிட்டேன். அப்புறம் மிளகு சீரகம் போட்டு கொஞ்சோண்டு வெங்காயம் போட்டு தால்சம் போட்டாச்சு. வீட்டில் காலையில் கருவேப்பிலை இல்லை, நீங்கள் கருவேப்பிலை மல்லி செடி சேர்த்துக்கோங்க. இல்லாததை நான் இருக்கிறத வச்சு இன்றைக்கி செஞ்சிட்டேன். தால்சம் போட்டு இறக்குனா ரெடிங்க. கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள், செம்ம டேஸ்டி, செம்மையாக இருந்துச்சு. இது வந்து காலையில் ஒன் பாட் ரைஸ் மாதிரி நம்ம செஞ்சுக்கிடலாம். லஞ்சுக்கும் செம்மையாக இருக்கும். இதுக்கு காரா பூந்தி போட்டு சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோ என்ன வீடியோ போடலான்னு யோசித்து போடுறேன். அது வரைக்கும் பாய்.